Hello friends, welcome to our channel Exam Mode. இந்த கிளாஸில் நம்ம புணர்ச்சினா என்ன, மேலும் அதில் இருக்க முக்கியமான டைப்ஸை பற்றி பார்க்க போகிறோம். இந்த டைப்ஸ் எல்லாமே நீங்கள் பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக வரும்போது உங்களுக்கு முக்கியத்துவம் பங்கு வகிக்கிற மாதிரி இருக்கும். அதனால் மறக்காமல் பாருங்கள். இப்போ புணர்ச்சினா ஒன்றும் இல்லை, நிலைமொழின்னு ஒரு மொழி வரப்போகுது, ப்ளஸ் வரும் மொழின்னு ஒரு மொழி இருக்க போகுது. இந்த மொழிக்கான அர்த்தம் வந்து ஒரு சொல்லை தான் குறிப்பிடுவாங்க. இந்த நிலைமொழியில் இருக்கிற சொல்லும் மறுமொழியில் இருக்கிற சொல்லும் இணையும் போது இயல்பாக ஏ புணர்ந்துச்சுன்னா அது வந்து இயல்பு புணர்ச்சின்னு சொல்லுவாங்க. அதே இதில் ஏதாச்சும் மாற்றம் நிகழ்ந்தால் அது வந்து விகார புணர்ச்சின்னு சொல்லுவாங்க. அந்த மாற்றத்தை மூணாக பிரிப்பாங்க. ஒன்று வந்து தோன்றல் விகாரம், அல்ல திரிதல் விகாரம், அல்ல கெடுதல் விகாரம்னு பிரிப்பாங்க. இதில் தோன்றலில் ஒரு எழுத்து புதிதாக தோன்றும் சேரும்போது இது வந்து எப்பவுமே சேர்த்தெழுதுக ஃபார்மேஷனில் தான் இருக்க போகுது. அதே மாதிரி திரிதல் விகாரத்தில் வந்து ஒரு எழுத்து வந்து மற்றொரு எழுத்தாக பிரதிபலிக்க போகுது. அதில் கெடுதல் விகாரத்தில் வந்து ஒரு எழுத்து மறைய போகுது. அவ்வளோதான். இதுதான் மூணு டைப். இப்போ நிலைமொழியின் இறுதி எழுத்தும் வருமொழியின் முதல் எழுத்தும் என்ன எழுத்து டைப்பில் இருக்குதோ அதை பொறுத்து உயிரீற்று புணர்ச்சி, மெய்யீற்று புணர்ச்சி, உயிர் முதல் புணர்ச்சி, மெய் முதல் புணர்ச்சி என்றும், மேலும் ரெண்டு எழுத்துக்களையும் வைத்து உயிர் முன் உயிர் அல்ல உயிர் முன் மெய், மெய் முன் உயிர் அல்ல மெய் முன் மெய் என்று எட்டு வகையாக இதை பிரித்து காட்டியிருக்காங்க, அந்த எழுத்து வகையை பொறுத்து. இப்போ முக்கியமான நாலு டைப்ஸை பற்றி பார்த்துடலாம். இதுதான் பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக போகிற கேட்க போகிற செவன்ட்டி பர்சன்ட் ஆஃப் கொஸ்டின் வரப்போகுது. அதில் ஃபஸ்ட்டு உடம்படு மெய் புணர்ச்சி, ரெண்டாவது குற்றியலுகரம் மற்றும் முற்றியலுகர புணர்ச்சி, மூணாவது தனி குறில் முன் ஒற்று புணர்ச்சி, நாலாவது மகர ஈற்று புணர்ச்சி. இந்த நாலு தலைப்பில் இருக்கிற அந்த கான்செப்டை படித்தாலே போதுமானது. நீங்கள் ஈஸியாக பிரித்தெழுது சேர்த்தெழுதுல முக்கியமான கான்செப்டை கிளியர் பண்ண மாதிரி. இப்போ உடம்படு மெய் புணர்ச்சி எடுத்துக்கிட்டோம்னாலே அதில் நிலைமொழியில் வந்து இறுதி எழுத்து உயிராகவும் இருக்கணும், வருமொழியில் ஃபஸ்ட் எழுத்து உயிராகவும் இருந்துச்சுன்னா அதை ஈஸியாக நீங்கள் ஃபைண்ட் அவுட் பண்ணிடலாம். இப்போ இதில் மூணு ஃபார்மேஷனாக பிரிக்கலாம். ஃபஸ்ட்டு ஃபார்மேஷனில் நிலைமொழியில் இறுதி எழுத்து இ, இ, ஐன்னு முடியும் போது அதோட ப்ளஸ் இ சேர்ந்து நம்ம வருமொழியோட உயிரெழுத்தோட பிணைஞ்சி ஒரு சென்டென்ஸை உருவாக்க போகுது. அதாவது மா விலை, மா ப்ளஸ் இவ்வு ப்ளஸ் இலை, இதை தான் மா விலைன்னு பிரிப்பாங்க. இங்கே மா மா ஆண் வந்து இது இங்கே வந்து வேறு உயிரெழுத்து வந்தனால இது வந்து ரெண்டாவது ஃபார்மேஷன். எந்த வேறு எந்த உயிரெழுத்து வந்தாலும் இவ் என்ற வார்த்தை வந்து அதோட சேரப்போகுது. இப்போ காட்சி ப்ளஸ் அழகுன்னு பிரிக்கிறோம். காட்சி ஈல முடிஞ்சிருக்கனால ஈ வந்திருக்கனால ஈயை சேர்த்துக்கிறோம். காட்சி ப்ளஸ் ஈ ப்ளஸ் அழகு, காட்சி அழகுன்னு மாறப்போகுது. அதே மூணாவது ஃபார்மேஷனில் நிலைமொழியில் இறுதி எழுத்து ஏல வந்துச்சுன்னா, ஏ உயிரெழுத்தாக வந்துச்சுன்னா அதில் இவ்வும் வரலாம் ஈயும் வரலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் மூணு கான்செப்ட். அடுத்ததாக குற்றியலுகர மற்றும் முற்றியலுகர புணர்ச்சி பார்க்க போகிறோம். இப்போ குற்றியலுகர புணர்ச்சியில் வந்து நிலைமொழியில் இருக்கிற உகரம் கெட்டு வருமொழியோட உயிரெழுத்தோட சேருறது தான் இங்கே குற்றியலுகரம்னு சொல்லுவாங்க. இது வந்து ஃபஸ்ட்டு ஃபார்மேட். ரெண்டாவது ஃபார்மேட்டில் வந்து வல்லின குற்றியலுகரத்தில் இருக்கிற டூவும் ரூவும் ஒரு வருமொழியோட சேரும்போது அது வந்து ஒற்றோட இரட்டித்து ஒளிரும். அதாவது வயிறு ப்ளஸ் பசினா ரூன்னு வந்திருக்குதா, வயிற்று இரு வந்து அதோட சேர்ந்து ப்ளஸ் பசியோட சேர்ந்து வயிற்று பசின்னு வரப்போகுது. அதே மாதிரி ஆறு ப்ளஸ் நீர்னா ஆற்று நீர்னு பிரிய போகுது. வீடு ப்ளஸ் தோட்டம் வீட்டு தோட்டம்னு பிரிய போகுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதே மாதிரி முற்றிலுகர புணர்ச்சியில் ஃபஸ்ட் ஃபார்மேஷன் மட்டும்தான், அதாவது உகரம் கெட்டு வருமொழியோட உயிரெழுத்தோட சேரப்போகுது. அடுத்ததாக தனிக்குறில் முன் ஒற்று புணர்ச்சி. இப்போ ஒரு கல் ப்ளஸ் அதர்னு எடுத்துக்கோங்க. இங்கே தனிக்குறிலோட ஒரு ஒற்று சேர்ந்துருக்கு. அப்படி சேரும்போது இன்னொரு ஒற்று வந்து அதோட ஜாயின் ஆகும். கல் ப்ளஸ் இல் ப்ளஸ் அதர்னு வரும். அந்த இல் ப்ளஸ் ஆ தான் கல் லதர்னு மாறப்போகுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் தனிக்குறில் முன் ஒற்று சேர்றது. அதே மகர ஈற்று புணர்ச்சி தான் பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுல முக்கியமானது. ஏன்னா இது வந்து மூணு நிலைகளில் வரப்போகுது. இப்போ ஃபஸ்ட்டு வந்து மகரமே கெட்டு புணரும். பாடம் ப்ளஸ் வேலை, பாட வேலைன்னு வருதா, இங்கே இம்மு வந்து கெட்டு போயிடுது. அதே மாதிரி ரெண்டாவது டைப் வந்து மகரமே கெட்டு இனம் மெல்லெழுத்து தோன்றி புணரும். அதாவது மகரத்துக்கு இனமான ஒரு மெல்லெழுத்து தோணப்போகுது. அதாவது காலம் ப்ளஸ் கடந்தவன், இம்மு வந்து கெட்டு போய் அதுக்கான இன மெல்லெழுத்து இங்கே வரப்போகுது, காலம் கடந்தவன் வரப்போகுது. மூணாவது நிலை வந்து மகரமே கெட்டு வல்லினம் மிகுந்து புணரும். அதாவது இங்கே மெல்லினம் அதுக்கான இன எழுத்து, பட் இங்கே வந்து வல்லினம் மிகுந்து புணரும். பழம் ப்ளஸ் தோல் பழந்தோல், வல்லினம் வந்து மிகுந்து கெட்டு போயிடுச்சு. இங்கே வந்து மகரமை கெட்டுட்டு அதில் வல்லினம் மிகுது. ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து இன்னும் இருக்கிற மிக இம்பார்ட்டண்டான டாபிக்ஸ்லாம் எடுத்து பேச போகிறோம். அந்த டைப்ஸையும் விரிவாக பார்க்க போகிறோம். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.